அவரைக்காயை வச்சு ஒரு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது ரெண்டையும் போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப நல்லா வதங்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினாலே போதும். இது கூடவே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காயை சேர்த்துக்கலாம். இது ஒரு நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இதில் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்தது அப்படின்னா ஒன்றே கரெக்டாக இருக்கும். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதெல்லாமே சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தாம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்குன்னா சூப்பராக ரெடி ஆகிடும்.